அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தைகளுக்கு அழகான ஆடைகளை அணிவித்து மகிழ்விப்பது மட்டுமல்லாமல் நல்ல அர்த்தம் கொண்ட பெயர்களையும் பெற்றோர்கள் வைக்க வேண்டும். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாவது, மறுமை நாளில் உங்கள் பெயர்களை கொண்டும் உங்கள் தந்தைகளின் பெயர்களை கொண்டும் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஆகவே உங்கள் பெயர்களை அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். அபூதாவூத் 4948. பெயர்கள் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளார்கள். சில சஹாபாக்களிடம் உமது பெயர் என்ன என வினவி சில பொருத்தமற்ற பெயர்களை மாற்றியும் உள்ளார்கள். பெயர்கள் சமூக வாழ்வில் முக்கிய இடத்தை வகிக்கின்றன. ஆனால் சமூகத்தில் நல்ல பெயரை சம்பாதித்துக் கொள்வது இன்றைக்கு கஷ்டமாகத்தான் உள்ளது. பெயர் என்பது ஒரு மனிதனின் குணத்தையும் பண்பாட்டையும் சுட்டிக்காட்டும் குறியீடாக உள்ளது என்பதையே இதிலிருந்து நாங்கள் அறிகின்றோம். நல்ல நல்ல பெயர்களை தேர்ந்தெடுத்து நம் குழந்தைகளுக்கு சூட்டுவது அந்த பண்புகள் அவர்களிடம் தோன்ற காரணமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். பெயர்கள் வைப்பது தொடர்பாக இறை தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வழிகாட்டியுள்ளார்கள் என்பதை முதலில் அறிந்து கொள்வோம். நீங்கள் இறை தூதர்களின் பெயர்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டுங்கள். பெயர்களில் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானவை அப்துல்லா, அப்துர் ரஹ்மான் என்பனவாகும். ஹாரிஸ், ஹமாம் என்பன பெயர்களில் சிறந்தவையாகும். பெயர்களில் மோசமானவை ஹர்க், சண்டை, முர்ராஹ், கசப்பு என்பனவாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அபூதாவூத் 4950. நல்ல அழகான பெயர்களை வைப்பது பெற்றோர்களின் கடமை என்பதை விட பிள்ளைகளின் உரிமை என்றே சொல்லலாம். நல்ல அழகான பெயர்களால் தான் அழைக்கப்படுவதையே ஒவ்வொரு மனிதனும் விரும்புகிறான். அசிங்கமான, தீய, வெறுக்கத்தக்க கூச்சத்தை ஏற்படுத்துகின்ற பெயர்களை அனைவருமே வெறுக்கின்றோம். எத்தனை எத்தனையோ நபர்கள் தங்களுடைய பெயர்களை மாற்றி பதிவு செய்வதை நாம் அன்றாட நாளிதழ்களில் காணக்கூடியதாக இருக்கின்றோம். பெயரை சொல்லவே கூச்சப்படுகின்ற நபர்களையும் அவ்வப்போது நாம் சந்திக்கத்தானே செய்கின்றோம். நல்ல பெயர்களின் மூலமாக வளமும் பரக்கத்தும் கூட ஏற்படலாம். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நடந்த நிகழ்ச்சிகள் நமக்கு இதை உணர்த்துகின்றன. ஆரம்பத்தில் சமாதானம் பேசுவதற்கு மிக்ரஸ் என்பவர் வருகிறார். இவன் கடினமானவன், ஆளும் சரியில்லை என இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிடுகிறார்கள். சற்று நேரம் கழித்து சுஹைல் என்பவர் வருகிறார். இதோ உங்கள் பிரச்சினை எளிதாகிவிட்டது, சுஹைல் எளிமையானவர் வருகிறார் என இறை தூதர் கூறினார்கள். ஒரு மனிதரின் பெயரை கேட்டவுடன் அவரை பற்றிய கற்பனை தோற்றம் மனதில் உருவாகின்றது. அப்துர் ரஹ்மான் பொங்கும் கருணையாளனின் அடிமை எனும் பெயரை கேட்டவுடன் அவரும் கருணையாளனாக இருப்பார் என அவரை பற்றிய சித்திரம் ஒன்று மனதில் பதிவாகிறது. நம் விஷயத்தில் அன்போடு நடந்து கொள்வார் என்றோர் எதிர்பார்ப்பு ஏற்படுகின்றது. நல்ல சிந்தனை நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குகின்றது. பெரும்பாலான வேளைகளில் நம்முடைய நல்ல எதிர்பார்ப்பு பலித்து விடுகின்றது. மேலும் நாம் எம்முடைய குழந்தைகளுக்கு நாம் எந்த எந்த பெயர்களை வைக்க வேண்டும் என தெரிந்து கொள்வதை விட எந்தெந்த பெயர்களை வைக்கக்கூடாது என்பதை அறிந்து கொள்வதும் அவசியமாகும். தவிர்க்க வேண்டிய பெயர்களை கீழ்கண்ட தலைப்புகளில் வகைப்படுத்தலாம். கொள்கையோடு மாறுபடும் பெயர்கள், பொருளற்ற பெயர்கள், தேவையற்ற பெயர்கள், தவிர்க்கப்பட வேண்டிய மரபு பெயர்கள். இவ்வாறான பெயர்களை எம்முடைய குழந்தைகளுக்கு வைப்பதை தவிர்த்துவிட வேண்டும். அழகான அருமையான பெயர்களை குழந்தைகளுக்கு சூட்டி வாய் முழுக்க அதை அழைக்கும் போது அதுவே ஒரு பிரார்த்தனையாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அப்துல்லா, அப்துர் ரஹ்மான் என பெயர் வைத்து நீங்கள் உங்கள் குழந்தைகளை ஒவ்வொரு முறையும் அழைக்கும் போதும் அது ஒரு பிரார்த்தனையாக மாறி உங்களுடைய குழந்தையை உண்மையிலேயே பொங்குகின்ற கருணையாளனாகிய இறைவனின் அடிமையாக மாற்றும் இன்ஷா அல்லாஹ். பெயர் என்பது நம் குழந்தைகளுக்கு நாம் இடுகின்ற அடையாளம். அந்த அடையாளத்தை சிறப்பானதாகவும் சீராகவும் இட வேண்டும். நற்பெயர்களை சூட்டி வாய் நிறைய அதனை உச்சரித்து அழைக்க வேண்டும். சஹாபாக்கள் தாபீன்களின் பெயர்களை சூட்டுகின்ற போது அவர்களைப் போல் நம்முடைய குழந்தைகளும் வாழ வேண்டும் என மனதார நாம் விரும்ப வேண்டும். ஒவ்வொரு முறை கூப்பிடும் போதும் நாம் விரும்புவதை நம்முடைய வாய் உச்சரிப்பு வெளிப்படுத்த வேண்டும். எதற்காக இந்த பெயரை உனக்கு சூட்டியிருக்கிறேன் என்பதையும் ஒவ்வொரு குழந்தைக்கும் உணர்த்த வேண்டும். குடும்ப மரபு எனும் காரணத்தை சுட்டிக்காட்டி தாத்தாக்களின் பெயர்களை திரும்ப திரும்ப வைக்கின்ற மடத்தனத்தை தவிர்க்க வேண்டும். எந்த பெயரை எதற்காக சூட்டியிருக்கின்றோம் என அக்குழந்தைகளுக்கு உணர்த்தப்பட வேண்டும். அது ஒரு சஹாபியின், இமாமின், மார்க்க அறிஞரின் பெயராக இருந்தால் அவர்களுடைய வரலாற்றை அக்குழந்தைகளுக்கு எடுத்து கூற வேண்டும். நல்ல பெயரை வைத்தால் மட்டும் போதாது, அதனை முறைப்படி அழகாக உச்சரிக்கவும் வேண்டும். அரபி சொல் என்னவென்று தெரியாமல் பெயரை வைத்துவிட்டு வாயில் வந்தபடி சகட்டு மேனிக்கு அழைப்பது நம்முடைய வழக்கமாக உள்ளது.
ஓர் அரபி சொல் ஆங்கிலத்தில் எழுதப்படும் முறையை படித்துவிட்டு அதை உச்சரிக்கும் முறையை கேட்டு தெரிந்து கொள்ளாமல் இஷ்டத்துக்கு அழைக்கின்றோம். எனவே நாம் எம்முடைய குழந்தைகளுக்கு சஹாபாக்களுடைய பெயர்களை, நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை, நபிமார்களுடைய பெயர்களை சூட்டி அவர்களைப் போல வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் எம்முடைய குழந்தைகளை வளர்ப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா எங்களுக்கு அதற்கு அருள் புரிவான். இன்று நம்மில் அநேகமானோர் குழந்தைகளுடைய பெயர்களை சொல்லும் போது சொல்லுவதற்கு அழகாக இருக்கிறது என்று அதனுடைய பொருளை கூட பொருட்படுத்தாமல், அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, பெயர் அழகாக இருந்தாலும் சரி, அதை உச்சரிப்பதற்கு அழகாக இருந்தால் சரி, இரண்டெழுத்து பெயர்தான் எனக்கு வேண்டும் என்று இன்று ஆளுக்காள் போட்டி போட்டுக்கொண்டு பெயர்களை தேடி குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய நிலை காணப்படுகின்றது. இந்த நிலை எம்முடைய சமூகத்திலிருந்து மாற வேண்டும். சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுஹதாக்களுடைய பெயர்களை எம்முடைய குழந்தைகளுக்கு இட்டு அவர்களைப் போல எங்களுடைய குழந்தைகளை வளர்த்தெடுப்பதற்கு நியத்து வைத்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.